நம்மள பல பேர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நின்னுட்டே ஒர்க் பண்ணுவாங்க. லைக் டீச்சர் இல்ல துணிக்கடையில ஒர்க் பண்றவங்க, அவங்க வந்துட்டு இந்த ஃபெஸ்டிவல் டைம் வந்துட்டாலே ரொம்ப நேரம் நின்னுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்பவே கால் வலி அதிகமாவே இருக்குங்க. ஸோ அவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the டே இந்த ஸ்ட்ரெச்சிங்கை செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கால் வலி அப்படிங்கிறது லைஃப் லாங் வரவே வராது. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா குவாட் ஸ்ட்ரெச். இந்த மாதிரி ஒரு செவுத்துல சாஞ்சு நின்னுட்டு இப்படி கை வச்சுக்கோங்க. ஒரு லெக் மட்டும் இப்படி மடக்கணும். ஸோ இந்த மாதிரி 10 கவுண்ட்ஸ் 3 செட்ஸ் பண்ணுங்க. செகண்ட் பாத்தீங்க அப்படின்னா ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச். ஸோ காலை வச்சுட்டு இப்படி பெண்ட் பண்ணணும். நீங்க சேர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். So same 10 counts 3 sets பண்ணுங்க. தேர்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா காஃப் ஸ்ட்ரெச். ஸோ ஒவ்வொரு லெக்குக்கும் 30 to 50 seconds hold பண்ணுங்க. ஸோ நீங்க இப்படி வைக்கும் போது உங்க லெக் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். உங்க லெக் ஃபுல்லாவே அந்த ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். ஒவ்வொரு லெக்குக்கும் 30 to 50 seconds hold பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு லெக்குக்குமே 30 to 50 seconds. Next பாத்தீங்க அப்படின்னா நீ டு செஸ்ட் ஸ்ட்ரெச். ஒவ்வொரு லெக்குக்கும் 30 to 50 seconds hold பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஸ்ட்ரெச் பாத்தீங்க அப்படின்னா ஃபிகர் 4. ஸோ இதுமே 30 to 50 seconds hold பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பட்ல ஒரு பெயின் இருக்கும். ஸோ அதே மாதிரி opposite leg 30 to 50 seconds hold பண்ணிக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஸ்ட்ரெச்சஸ் பாத்தீங்க அப்படின்னா லெக் எலிவேஷன். ஸோ இந்த மாதிரி உங்களோட லெக் வந்துட்டு வைக்கணும். சேர் உங்களுக்கு கம்ஃபர்டபுள் சேர்ல வச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா முக்காலி இருக்கு இல்லைங்களா, சின்ன சேர் இல்லைன்னா முக்காலி அந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்க நீ வந்து ஸ்ட்ரைட்டா இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இதுவுமே ஒரு 30 to 60 seconds வரைக்கும் நீங்க வச்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி 30 to 60 seconds hold பண்ணுங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரெச்சஸ் செய்யும் போதுமே நடுவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 செகண்ட்ஸ் அதாவது பிரேக் விடுங்க. கண்டினியூஸா செய்யக்கூடாது. 10 to 20 seconds மட்டும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்ட்ரெச்சஸ் செய்யலாம். என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் நான் சொல்லி கொடுத்த இந்த 6 ஸ்ட்ரெச்சஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். ஸோ யாரெல்லாம் ரொம்ப நேரமா நின்னுட்டே ஒர்க் பண்றீங்களோ அவங்க வந்து எண்ட் ஆஃப் the டேல இந்த 6 ஸ்ட்ரெச்சஸையும் கண்டினியூவா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே கால் வலி, இடுப்பு வலி எதுவுமே உங்களுக்கு வரவே வராதுங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. Wait for the next exercise videos. Until from Kavitha. Thank you.